வணக்கம் நண்பர்களே. ஒரு கட்சியினுடைய முக்கியமான தலைவராக இருந்தவர் ஒரு அறிக்கை கொடுக்கவில்லை, தன்னுடைய நெருக்கமான சக தோழர்களிடம் கூறுகிறார். என்ன, யார் கூறியது, என்ன கூறினார்? சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். இந்த பழம்பெரும் கட்சி எனது தந்தையால் பெரிதாக வழிநடத்தப்பட்டது. மிக கடினமான சவால் நிறைந்த சூழல்களில் இந்த கட்சியை காப்பாற்றி நின்றது எங்கள் கட்சியினுடைய தொண்டர்களும் என் தலைவரின், என் அப்பாவின் சாதுரியம்தான். ஒரு தேசிய அரசியல் சூழல் ஏற்பட்டாலும் கூட அது எங்கள் கட்சியை பாதிக்காத அளவிற்கு காத்து நின்றது என் தந்தையின் வியூகங்கள், சாதனைகள், அந்த அணுகுமுறைகள். அப்படிப்பட்ட கட்சியை கொண்டு போய் களவாணித்தனமும் கயமைத்தனமும் உள்ள ஒரு கயவர்களிடம் அது சிக்கியிருக்கிறது. தகுதியில்லாத, தலைமை பண்பிற்கு 1% கூட பொருந்தாத சிலரிடம் போய் சிக்குவதற்காக என் தந்தை இத்தனை பாடுபட்டு இந்த கட்சியை வளர்த்தார் என்று அந்த பிரமுகர் கூறுகிறார். அது மட்டுமல்ல, கபலீகரம் செய்வதற்கும் இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். எதை? கட்சியை கபலீகரம் செய்து, அதுவும் இருப்பவர்களிடமிருந்து கபலீகரம் செய்து, இருப்பவர்களை ஓரங்கட்டி மதிப்பிழக்க செய்து, இந்த கயமைத்தனமும் தலைமை பண்பும் இல்லாத, எந்த தகுதியும் இல்லாதவர்களிடம் கொண்டு போய் கட்சியை சேர்ப்பது என்பதை நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேனா என்று அவர் கேட்டிருக்கிறார். ஆனால் அவர் கட்சியில் உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். மீண்டும் கட்சியில் சேர்ப்பது என்பது அவருக்கு அத்தனை எளிதான காரியம் அல்ல. அவர் அத்தனை எளிதில் கட்சியில் சேர்த்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர் உடன் பிறந்தாலை அந்த சகோதரியை அவர் சேர்ப்பதன் மூலமாக தன் சகோதரியின் மூலமாக தன் திட்டங்களை நிறைவேற்றுவார். இந்த ஆபத்துகள் என்று அவர் கூறுகிறாரே, அதையெல்லாம் அவரே சரி செய்வார். இப்படி ஒரு பெரும் சீற்றத்துடன், பெரும் கோபத்துடன் ஒரு மாநில கட்சியினுடைய முக்கிய புள்ளி இருக்கிறார் என்றால் அந்த கட்சி எப்படி இந்த தேர்தலை சந்தித்து வெற்றி பெறும்? ஆனால் அவர்கள் கணக்கும் அவர்களுடைய மனக்கணக்கும் வேறு. காரணம், அந்த கட்சியில் இருக்கும் சீனியர்கள் வேறு விதமான மேளம் அடித்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு வேறு இசை ஒலிக்கிறது. பார்ப்போம் எந்த இசை வெளிவரப்போகிறது என்று. தொடர்ந்து பாருங்கள், சேனல் Subscribe பண்ணிக்கங்க.